இன்னொன்று, அந்த நாளில் பாருங்க, மக்களின் வாழ்வியலோடு கோவில்ங்கிறது இணைந்திருக்கும். ஊரின் மத்தியில் பார்த்தா கோவில் இருக்கும். கோவிலை சுற்றி தான் மக்களுடைய எல்லா விதமான வாழ்க்கையும் அமைந்திருக்கும். இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் பெரிய கோவில் நடுவில் இருக்கும். கோவிலை சுற்றி தான் அத்தனை பேருக்கும் வாழ்வு. ஒரு கோவில்னு இருக்குன்னா அங்கே உபன்யாசம் நடக்கும், கதா காலக்ஷேபம் நடக்கும், தெய்வீகமான நாட்டியங்கள் நடக்கும். அதன் மூலம் மக்களுக்கு ஆன்மீக ஞானம் ஏற்படும், பக்தி வளரும். இன்னொன்று, கோவிலில் சிற்பக்கலை இருக்குது. இன்றைக்கி ஆர்கியாலஜியில் ஆராய்ச்சி பண்ணிட்டு வியந்து போகிறான், இவ்வளோ பெரிய சிற்பக்கலையா. கோவிலில் கட்டிடக்கலை இருக்குது. கட்டிடக்கலையின் பெருமை என்ன கோவிலை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் எத்தனை எத்தனை கலைகள், பாட்டு, வாத்தியங்கள், இசை, நாட்டியம், அத்தனை கலைகளுக்கும் இன்னைக்கு இந்த ஹப்புன்னு சொல்கிறா பாருங்க, அதுக்கான சென்டர்னு. அப்படி கலை, கல்வி, இலக்கியம், நாட்டியம், கலாச்சாரம் அத்தனைக்கும் ஒரு ஆதாரமாக ஹப்பாக இருப்பது எதுன்னா திருக்கோவில். அதனால தான் கோவிலுங்கிறது ரொம்ப முக்கியம். கோவில் வழிபாட்டு முறைங்கிறத நாம் விட்டுடவே கூடாது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஊரில் இருக்கிற கோவிலுங்கிறது என்னென்னா, ஊரார் எல்லாரும் சேர்ந்து இறைவனை வழிபட்டு அவனுக்கு நன்றி தெரிவிக்கிறாளாம். இது கோவில் வழிபாட்டில் எப்போதுமே உண்டு. ஒரு ஊரில் எல்லாருக்கும் நல்ல உணவு கிடைக்கிறது, உடை கிடைக்கிறது, இருக்க இடம் கிடைக்கிறது, மழை நன்னா பெய்யறது, விவசாயம் செழிக்கிறது, நதியில் தண்ணீர் நன்னா ஓடுறது, வளம், ஆரோக்கியம், செல்வம் எல்லாம் நிறைகிறதுன்னா எல்லாம் கொடுப்பவன் இறைவன் தானே. நம்மால் ஒரு குண்டூசியை கூட உருவாக்க முடியாது. எல்லாம் உருவாக்கியவன் அவன். அத்தனையும் உருவாக்கி கொடுக்கறான். அவன் அத்தனை பேருக்குன்னு கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். அத்தனை பேருக்கும் ஊருக்காக கொடுத்துருக்கான் இல்லையா? அதனால ஊரே கூடி கோவிலில் போய் அந்த இறைவனுக்கு காணிக்கை செலுத்தி நன்றி தெரிவிக்கிறார்கள். இந்த வருஷம் ஊர்ல எல்லாம் விளைச்சல் நன்னா இருந்தது, எல்லாரும் வளமோடும் நலமோடும் வாழ்கிறோம் என்றால் நீ கொடுத்ததுப்பா என்று ஊர் கூடி நன்றி தெரிவிக்கும் இடம் எதுன்னா திருக்கோவில். அவரவர் தனித்தனியாக வீட்டில் நன்றி தெரிவிக்கலாம்னாலும் ஒரு சிலர் பண்ணுவா, பண்ண முடியாது. மொத்தமாக எல்லோரும் ஊருக்கு போய், அதனால தான் வழக்கம் வச்சிருப்பா, முதல் மாத சம்பளம் வாங்கினா கோவிலில் போய் அந்த சம்பளத்திலிருந்து ஒரு தொகையை செலுத்துவது. முதல் அறுவடை ஆச்சுன்னா ஒரு கரும்போ ஏதோ ஒரு தானியமோ அதை கோவிலுக்கு கொண்டு போய் சமர்ப்பிப்பது. காரணம் என்னன்னா, அந்த ஊரில் உள்ள மொத்தத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்து இறைவன் பார்த்து கொள்கிறான். அவன்தான் ஊருக்கு ராஜா, அவனுடைய பிரஜைகளாக நாம் வாழ்கிறோங்கிற உணர்வு வரணும். அதுக்குத்தான் கோவில்.